வாவ், நல்லா இருக்குல்ல? ஜீனி போடாமல் ரொம்ப கேவலமாக தான் இருக்கு. இது ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி டிமார்ட் போகலாம். அங்கே என்னென்ன வந்து ஆஃபர் இருக்குது, நாங்களாம் என்னென்ன எடுத்தோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மேடமை நான் கூட்டிகிட்டு போனால் இவ ஒரு வீடியோவுக்கு ஃபேஸே காட்ட மாட்றா, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரி ஆனால் பல பல ஆஃபர் போட்டிருக்காங்க இதில். ஆனால் வந்து மெயினான விஷயம் என்னென்னா, அந்த பிஸ்கட் சைடு, கூல்ட்ரிங்க் சைடில் வந்து மட்டும் போயிடவே போயிடாதீங்க. ஏன்னா வந்து ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்பயர்டு டேட் வந்து கொஞ்சம் நெருங்குற கட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் டிமார்ட்டில் வந்து மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு பிஸ்கெட்டு, ஜூஸு இது மாதிரி ஐட்டம்லாம் வாங்க மாட்டேன். மற்ற அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்ருந்தோம். என்ஷூர் இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்குற அந்த ஹெல்த் டானிக் மாதிரி இருக்கும்ல, அது காம்ப்ளான் இதெல்லாம் ரொம்ப ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு அதிகமாக நாட்டு சக்கரை தான் தேவைப்படுது. ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு டூ தேவைப்படும் எனக்கு. டீ வந்து ரெகுலராக நான் எடுப்பேன் மார்னிங் மட்டும். ஸோ அதுக்கே ஆகிடுது. குழந்தைங்களுக்கும் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறது. இப்போ சுகர் சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கிளிப்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். கிளிப்ஸ் வந்து எனக்கு தேர்ட்டி நைன் ருபீஸில் ஒரு நல்ல ஒரு கிளிப்பு, கொண்டை கிளிப்பு வேணும். ஏன்னா அடிக்கடி கொண்டை கிளிப் வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் ஒன்று எடுத்துகிட்டு அப்புறம் வந்து மற்ற அசசரிஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிமார்ட்டை பொறுத்தவரை என்ன தெரியுமா, நம்ம ஒன்று ஒரு சில திங்ஸ் தான் வாங்கலாம்னு போவோம். பட் அங்கே போனால் பில்லு வந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இழுத்துட்டு போயிடும். ஏன்னா எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்கனால அது இதுன்னு தூக்கிட்டு வந்துடுவோம். அது மாதிரி இல்லாமல் சுஜி கண்ட்ரோல் கண்ட்ரோல்னு சொல்லிகிட்டே நான் ஒரு நிறையா திங்ஸ்லாம் எடுத்து எடுத்து திரும்ப ரிட்டன் வச்சுட்டேன். பட் எங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுக்க தான் செஞ்சோம். என் கூட வந்தவங்க வந்து அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையான ட்ரெஸ்லாம் எடுத்தாங்க. ட்ரெஸ்லாம் பார்த்திங்கன்னா T-shirt one forty nine, அதுவும் திருப்பூர் பனியனில் வாங்குவோம்ல அந்த கிளாத்தில் இருந்துச்சு, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இப்போ காட்டுற கிளிப் பார்த்திங்கன்னா தேர்ட்டி நைன், மூணுமே சேர்த்து தேர்ட்டி நைன்னு போட்டிருந்தாங்க. ஒர்த்து தான். நல்லா வந்து அந்த கடையை ஃபுல்லாக சுற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்து அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம தூக்கிட்டு வந்துடலாம். எதுவுமே குவாலிட்டி கம்மியாலாம் நான் பார்த்ததில்ல டிமார்ட்டில். ஸோ எனக்கு பிடிச்சிருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பெட்ஷீட்லாம் நிறையா இருந்தது. அதுவும் நம்ம புசு புசுன்னு இருக்கும்ல அந்த பெட்ஷீட்லாம் வந்து பெருசாக இருந்துச்சு. செவன் நைன்ட்டி நைன் இருந்துச்சு. அதை நான் வீடியோவில் கவர் பண்ணல. பட் வந்து நெக்ஸ்ட் டைம் போகலாம், போயிட்டு ஒரு பில்லை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த பெட்ஷீட்லாம் நம்ம மற்ற கடையிலலாம் போய் கேட்டோம்னா டூ தௌசண்ட் கிட்ட சொல்லுவாங்க. நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு இருந்துச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த்து போகிறோம், தூக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பாட்டில்ஸ்லாம் பார்த்தேன். எல்லா வகையான பாட்டில்லாம் இருந்துச்சு குழந்தைங்களுக்கு கிட்ஸுக்கு கொடுத்து விட்ற மாதிரி. இந்த டவல்லாம் வந்து தேர்ட்டி அது மாதிரி நல்லா சாஃப்ட் டவல் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு கொடுக்குற மாதிரிலாம் இருந்துச்சு. இது இந்த செக்ஷனை நான் சுத்தமாக பார்க்கல. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் வாட்டர் கேன்லாம் வாங்கியாச்சு. ஸோ வாங்கினதே திரும்ப திரும்ப வாங்க வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மினி இட்லி இருக்குல்ல, ஸோ அதை அவங்க கேட்டாங்க. பட் அதில் ஹேண்டில் இல்லை அப்படின்னோன்னா சரி ஓகே அதை மட்டும் வாங்கி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கெட்டில் கெட்டில் வந்து தௌசண்ட்க்கு இருந்தது. பட் கம்மி ரேட்டில் வந்து இன்னும் குவாலிட்டியாகவே இருக்கும் இல்லையா, அதனால் கெட்டில் வந்து சும்மா ஜஸ்ட்டு பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம்.
இங்கே வந்து பொதுவாக ஸ்பூன்ஸ் எல்லாமே மாட்டி வச்சுருக்காங்க. ஆனால் நான் எதிர்பார்க்குறது மேலே வந்து இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கும்ல டிசைன் மாதிரி வச்சு அது மாதிரி தான் கெவின் லெவின் கேட்குறாங்க. ஸோ அது இல்லைன்னொன்னே நான் ஸ்பூன் எடுக்கவே இல்லை. மற்றதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தாங்க இருக்குது டிமார்ட்டில். எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து சிக்ஸ் மந்த் ஒன்ஸு அப்படி தான் நான் போவேன் மோஸ்ட்லி. போகிறப்ப நம்மளுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட வேண்டியதான். இப்போ இந்த கெட்டில் காட்டுறேன் இல்லையா, இது வந்து தௌசண்ட் இருந்துச்சு. சரி ஓகே அவங்க வேணாம்னு சொல்லிட்டு வச்சிட்டாங்க. நான் ஒரு டான்ஸை வேறு போடுறேன் பாருங்கள். பாவாடை அது மாதிரி ஸ்கர்ட் போடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து ஆஃப்டர் மேரேஜ் அதையும் நான் போடுறது கிடையாது. இந்த ஸ்கர்ட்டை பார்த்தோன்னே நானும் ஒரு காஞ்சனா மாதிரி மாறிட்டேன். இதுவா அதுவா அதுன்னு சொல்லிட்டு எடுத்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் அவங்க வீடியோவில் கவர் பண்ணிகிட்ருக்காங்க.
சூப்பர். இது இது குர்த்தி தானே?
ஏய், இங்கெல்லாம் நல்லா இருக்குடி டிஷர்ட்டு.
அதுதான்
டிஷர்ட் கிடையாது ஆனால் அது
அந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டா
இது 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 இருக்கு. வெயில் டைம்லலாம் போட முடியாது.
போட முடியாது.
எவ்வளோ போட்டிருக்கு?
அதை எடுத்துட்டு பாருங்க.
போடி, வாங்குறதா இருந்தால் பார்க்கலாம்.
எப்போ வாங்குறது?
இதெல்லாம் உனக்கு பிடிக்காதுல்ல?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல? Four not nine.
வச்சிருங்க.
ஏய், இது போடுற சூப்பராக இருக்குண்டி.
செம்மையா இருக்குமா?
என்னடி இது வேற டிஸ்டர்ப் பண்ணுது. ம், நைஸா
சூப்பர்.
ஸ்ட்ரைட்டாக வீடியோ
ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கு.
ஏ, ரொம்ப அழகாக இருக்கு.
ரொம்ப பிங்க் நல்லா இருக்கு.
இல்லை, இது காமெடியாக இருக்கு.
எஸ்.
உன் ட்ரெஸ்க்கு மேட்சாக இருக்கு. ஆனால் கண்ணாடி தான் பத்தலை. ப்ளே பண்ணி காட்டுறேன்.
ஏ பண்ணுங்க.
காமெடியாக இருக்கா?
இளையராஜா நினப்பு
இதில் வேற பேட்டரியை போட்டு காமெடி பண்ணிட்டாங்க.
ரியாக்ஷன் தான் வரும்.
ஐநூறுரூபா.
கிட்ஸ் செக்ஷன் போனால் எல்லாமே வந்து ஃபார்ட்டி நைன் செவன்ட்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க குழந்தைக்கு எடுத்தாங்க. வீட்டுக்கு நார்மலாக போட்டுக்கிற மாதிரி, டியூஷனுக்கு போட்டுக்கிற மாதிரி, டிஷர்ட்டு, சின்ன ட்ராயர் மாதிரி குழந்தைக்கு எடுத்தாங்க. இப்போ தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுற கட்டம், நம்மளுக்கு ஒரு கேர்ள் பேபி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அவங்க பொண்ணுக்கு அவ்வளோ ஆசையாக ட்ரெஸ் எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்தேன். ட்ரையல் ரூமில் போய் போட்டு பார்த்தேன். பார்த்தா எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. நான் டயட்டில் இருந்து இழைச்சிட்டேன்னு நானே நம்பாத அளவுக்கு இருக்கேன். ஏன்னா எக்ஸலை போய் தூக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி ஓகே திரும்ப போய் அதை மாற்றிக்கிட்டு என்ன பண்ணுறது, எது ஷூட்டாக இருக்கோ அதை நம்ம எடுத்துடலாம்னு சொல்லிட்டு என் பசங்களுக்கு வந்து ஸ்லீவ்லெஸ்ஸில் பனியனும் எனக்கு வந்து ஒரு ஷர்ட் டைப்பில் பிளாக் அதை எடுத்திருந்தோம். ஸோ அதை வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த குர்த்தி வந்து பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக ஜீனுக்கு போடலாம். எனக்கு வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வந்து சுத்தமாக பிடிக்கல அவங்க, அதனால் எனக்கு அதை வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ளவர் வாஷ் பார்க்கலான்னு பார்த்தா இதுவே டூ தேர்ட்டி போட்டிருக்கு. நம்மளுக்கு இருக்கவே இருக்குது மீஷோ, அதில் வாங்கிக்கலாம் ஈ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு பில்லை போட்டு வெளியே வந்தால் அவளே நம்பலை, என்னடா இவ்வளோ கம்மியாக இருக்குது, இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா ரொம்ப சந்தோஷமாயிட்டா. அப்படியே அந்த டிமார்ட் வாசல்லையே ஒரு ஷாப்பிங் வச்சுருப்பாங்க. இது மாதிரி அசசரிஸ் நிறைய வச்சுருப்பாங்க. ரொம்ப க்யூட் க்யூட்டாக இருக்கும். பட் எல்லாமே ரேட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், டபுள் மடங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த ஓல்டு மெத்தடில் இருக்கிற நெக்லஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட கோல்டு ஒன்று இருந்துச்சு. ஸோ அது வந்து பிரேக் ஆனனால எனக்கு இதை பார்த்தோன்னே டக்குன்னு அது ஞாபகம் வந்துடுச்சு. அதை எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன்.
ஏ நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் வாங்க, அது என்ன பண்ண போறீங்க? இப்போ அவங்க காதில் உள்ளதும் செருப்பால் அடிக்க போறீங்க.
ஃப்ரூட்ஸ் குடிச்சிட்டு போகலான்ட்டு இங்கே உக்காந்துருக்கோம். இது அட்மாஸ்பியர். ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிடவே லேட் ஆயிடுச்சு. மணி டூ ஓ கிளாக் ஆனனால ஒரு ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு அன்றைக்கி டேட்டை நான் முடிச்சிட்டேன். வெளியே போனாலும் டயட்டை ஃபாலோ பண்ணுறேங்க. ரொம்ப மோசமாக இருக்கேன், பரவாயில்ல. ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த நாள் வெயிட் ஏறிச்சுன்னா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதனால் எங்கே போனாலும் நம்ம அந்த டயட்டை விடக்கூடாதுன்னு சுகர் வந்து கம்மியாக போட்டு பப்பாயா ஜூஸ் எடுத்து குடித்தேன். வயிறு ரொம்பவே ஃபில்லிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம்.